நபிகள் நாயகம் போய் எழுப்பி விடுறாங்க ஒரு சாதாரண ஒரு பையனுக்காக வேண்டி. இந்த அந்த அந்த காலம் அந்த நேரத்தில் ஒரு இளைஞர் ரசூலுல்லாஹ் நபிகள் நாயகத்தோட ஒரு பையன் வச்சுக்கலாம், 20-22 வயசு பையன், அதான் ஜாபீருங்கிறவர். அந்த ஒரு இளைஞருக்காக வேண்டி போய் அவருக்கு ஒட்டகத்தை எழுப்பி விட்டு அதை ஓட வச்சு போய் ஏறி உட்காருன்னு சொல்லிவிட்டு, சரி வேகமா வந்து சேர்ந்து முன்னாடி போகல, ஏறி உட்கார் ஃபார்மாலிட்டிக்கு செய்யல, அவரோட ஒட்டகத்தை சேர்ந்து உரசிக்கிட்டு அவங்க கால் ஏன் காலில் உரசுது. அவர் சொல்றாரு, ஜாபீர் சொல்றாரு, நபிகள் நாயகம் கால் ஏன் காலில் உரசக்கூடிய வகையில வைத்துக்கொண்டு விசாரிக்கிறாங்க. என்ன விசாரிக்கிறாங்க? என்னப்பா கல்யாணம் ஆயிருச்சு, இளைஞரா இருக்கு, உனக்கு கல்யாணம் ஆயிருச்சான்னு கேட்கிறாங்க. பாருங்க, அதாவது எவ்வளவு Social பாருங்க. ஒரு பெரிய மாமன்னருங்கிற அந்தஸ்து அடைஞ்ச பிறகு யுத்தத்துக்கெல்லாம் போய் பெரிய அந்தஸ்துல இருக்கிறாங்க. அந்த கட்டத்துல இவரை கிளப்பி விட்டுப்புட்டு, என்னப்பா கல்யாணம்லாம் ஆயிடுச்சா சம்பவத்தை அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப என்ன அவர் ஆமாங்கிறாரு. இதுல ஒரு மெசேஜ் நமக்கு இருக்கு, இந்த டாபிக் அப்பாற்பட்ட மெசேஜ். என்ன மெசேஜ்? கல்யாணம் பண்ற ஆட்கள்லாம் நபிகள் நாயகத்துக்கு போய் சொல்லிட்டு கல்யாணம் பண்ணலன்னு வழங்குது. கல்யாணம் பண்ற ஆட்கள் எல்லாம் யாரையும் கூப்பிடுற அவங்களா பண்ணிக்கிறவாங்களே தவிர, கல்யாணத்துக்கு ஊரை அழைக்கிறதும், கல்யாணத்துக்கு பந்தல போடுறதும், கல்யாணத்துக்கு லட்சக்கணக்கில் செலவு செய்யறதும், நீங்க தான் வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி தரணும்னு சொல்லுவதும், அப்படி ஒரு சமுதாயத்தை நபிகள் நாயகம் உருவாக்கல. அவங்க ஒரு ஆன்மீக தலைவர் தான். ஒவ்வொரு ஆன்மீக தலைவரும் கல்யாணத்திலிருந்து கருமாதி வரைக்கும் நான் தான் கதாநாயகன் சொல்லிட்டு இருக்கிறான். நபிகள் நாயகம் என்ன பண்றாங்க? அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு இருக்கிறாங்க. ஆயிடுச்சுங்கிறாரு. அப்படி அவர் சொல்லவே இல்லை பாருங்க. அவர் மதகுரு, அவர் தான் பெரிய மதகுரு. அந்த மதகுரு கிட்ட என்ன செய்யல, அவர் வாட்டுக்கு சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டாரு. சவ்வஜித்த கேட்கிறாங்க, ஆமா கல்யாணம் ஆயிடுச்சு. அதோட கேட்கல, விக்கிரணம் சையிபன், ஏப்பா கல்யாணம் பண்ணி சின்ன இளைஞனா இருக்கிறிய, கன்னி பெண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சியா, விதவை பெண்ணை கல்யாணம் முடிச்சான்னு கேட்கிறாங்க. சும்மா எவ்வளவு டீப்பா விசாரிக்கிறாங்கன்னு சொல்ல வர்றேன். அதாவது அந்த மனிதன், அந்த பையன், அந்த சின்ன பையன் புண்படக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அவரோட சேர்ந்து பின்னாடி முன்னாடி போயிட்டாங்க மற்றவங்க எல்லாம், அவரோட சேர்ந்து ஃப்ரெண்ட்லியா வர்றதுக்காக வேண்டி பேச வளர்க்குறாங்க. இதெல்லாம் கேட்கறாங்க. என்ன கேட்கிறாங்க? கன்னி பெண்ணா விதவையான்னு கேட்கறாங்க. அவர் என்ன சொல்றாரு? விதவை தான், விதவை தான் கல்யாணம் முடிச்சிருக்கிறேன் அவர் சொல்றாரு. என்ன விதவையை கல்யாணம் பண்ண ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் ஆர்வம் மூட்டிருக்கிறாங்க இல்லையா, அதனால அவர் விதவையை பண்ணியிருக்கிறார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஏன்பா நீ ரொம்ப இளைஞனா தானே இருக்க, நீ எதுக்கு விதவை பொண்ணை கல்யாணம் முடிக்கிற, கொஞ்சம் அது மாதிரி பண்ண பரவாயில்ல, நீ ஒரு இளைஞனா இருக்கிற, நீ ஒரு சந்தோஷமா இருப்பதற்கு ஒரு கன்னி பெண்ணை நீ முடிச்சிருக்க வேண்டியதானே. இதுல எல்லாம் தலையிடுறாங்க பாருங்க. ஒரு கன்னி பெண்ணை முடிச்சு நல்லா என்ஜாய் பண்ண வேண்டியானப்பா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கறாங்க. அப்பெல்லாம் ஜாரியத்தன் துலாய் புகா துலாய் புக, நீ ஒரு கன்னி பெண்ணை கல்யாணம் முடிச்சிருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா வந்து என்ஜாய் பண்ணிக்கிறீங்களே அப்படின்னு கேட்ட உடனே இவர் என்ன செய்யறாரு தெரியுமா? யாரு? ஜாபீரு. அதாவது எனக்கு வந்து நான் அந்த லட்சியம் அது விதவை தான் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணல, எனக்கு வந்து சகோதரிகள் இருக்கிறாங்க, சின்ன பிள்ளைங்க. எங்க வாப்பா வந்து என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டா இறந்து போயிட்டாரு. இந்த மாதிரி பிள்ளைகளை விட்டு விட்டு இறந்து போயிட்டாரு, பொம்பளை பிள்ளைங்களை. இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு தலையவாரி என்ன சீவி அதை அலங்கரிச்சு அதுக்கு செய்ய வேண்டிய இதெல்லாம் செய்வதா நிர்வகிக்கிறதா இருந்தா கொஞ்சம் வயசு பெரிய பொம்பளையா இருந்தா தான் சரியா வரும். அதுக்கு அவன் சின்ன பொண்ணை விட்டு அது இந்த பொண்ணு சேர்ந்து விளையாண்டு இருக்கும்போது அது என் தங்கச்சிமார்களை யாரு கவனிக்கிறது? என் தங்கச்சிமார்களை கவனிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கொஞ்சம் பெரிய பொண்ணை நான் வந்து கல்யாணம் பண்ணினேன், வயசு விதவையை கல்யாணம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாங்க. மத்தெல்லாம் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு பாருங்க கேட்கறாங்க, ஆமா போறோம்ல, சரி வண்டி கிளம்பிருச்சுல, வேகமா வந்து சேரு, அங்க ஊருக்கு வந்தவொடனே என்னை வந்து பாரு, ஊருக்கு வந்து என்ன செய்ய என்னை வந்து பாருன்ட்டாங்க. அப்ப அது மாதிரி சரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போன உடனே அங்க போய் இறங்கின உடனே இந்த சண்டித்தனம் பண்ணிச்சுல ஒட்டகம், ஊருக்கு போன உடனே மதீனா போய் சேர்ந்த உடனே நபிகள் நாயகத்தை போய் பாக்குறாரு. இந்த சண்டித்தனம் பண்ற ஒட்டகத்தை வந்து நம்ம கிட்ட வித்துரு, விற்கிறியா கேட்கிறாங்க. விற்கிறேன். அப்ப அது வந்து அதுக்குள்ள காசை கேட்டு கொடுத்து விட்டாங்க. கொடுத்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அங்கேயே பேசி கொடுத்துவிட்டு போயிட்டாங்க. பிறகு மதீனாவுக்கு போய் சேர்ந்த உடனே எனக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சேர்ந்துட்டாங்க. நான் காலையில போய் சேர்றேன். பள்ளிவாசலுக்கு போன உடனே பள்ளிவாச வாசல்ல நிக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னப்பா இப்பதான் வந்து சேர்றியா, அவ்வளவு லேட் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்கறாங்க. அவர் ஆமாங்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இப்ப அந்த ஒட்டகத்தை விட்டுவிட்டு போய் தொழுதுட்டு வா, ரெண்டரைக்கா தொழுதுட்டு வா அப்படிங்கிறாங்க. நான் தொழுதுட்டு போய் என்னங்க வந்த உடனே அந்த ஒட்டகத்துக்குள்ள ரூபாயை வந்து பேசினபடி நிறுத்தி என்கிட்ட பிலால் வந்து வச்சுட்டு இருக்கிறார் ரெடியா. தொழுதுட்டு வந்தா ஒரு ரூபான்னு தந்துட்டாங்க. தந்துட்டு அப்புறம் என்னன்னு பாருங்க, இது ஒட்டகத்தை நீயே வச்சுக்க, அதாவது காசையும் கொடுத்துவிட்டு ஒட்டகத்தை நீயே வச்சுக்கன்ட்டாங்க. அவர் உதவி செய்ய நினைக்கிறாங்க. அதை தேடி வழியை கேட்டு அவர்கிட்ட உள்ள ஃப்ரெண்ட்லியா பேசிவிட்டு இந்த ஒட்டகத்தை உள்ள காசையும் வச்சுக்க, ஒட்டகத்தை நீயே வச்சுக்க. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சிறிய வயதுடையவராக இருந்தும் அவரோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகஜமாக உரையாடி அவருடைய குடும்ப நிலவரங்களை விசாரித்து அவருடைய தேவையான உதவிகளையும் செய்வதாக வாக்களித்து இவ்வளவும் செய்து அவருக்கு இந்த ஒட்டகத்தையும் விலக்கி வாங்கி கொண்டு திரும்ப அவர்கிட்ட கொடுக்கிற அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த உயர்ந்த பண்பாட்டை பார்க்கிறோம். இந்த சம்பவம் நடக்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாபெரும் வல்லரசனுடைய அதிபராக இருக்கிறார்கள், ஒரு மாபெரும் ஆன்மீக தலைவராக இருக்கிறார்கள். இப்படி ஒரு அருங்குணம் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து என்ன புகழுக்காக வேண்டி இந்த கொள்கை எடுத்திருப்பார்? என்ன இதுல இருக்குது? மற்றவர்களை வைத்து வாங்குகிற ஒரு வேலையை கூட தான் வந்து திரும்பி வந்து இறங்கி ஒருத்தர் படுத்துக்கொண்ட மாட்டை ஒட்டகத்தை எழுப்பி விட்டு இந்த வேலையெல்லாம் செய்யற அளவுக்கு இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகஜமா மக்களோடு நடக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க ஒரு அந்தஸ்து புகழ் பிறர் நம்மளை கொஞ்சணும் மரியாதைப்படுத்தணும் என்று எதிர்பார்த்து இந்த காரியம் செய்யவில்லை என்பதை இந்த நிகழ்ச்சியிலிருந்து நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த நற்குணத்திற்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அவர்களுடைய அந்த ஒரு தூய்மையான தன்மைக்கு எடுத்துக்காட்டாக இன்னொரு நிகழ்ச்சியை நாம் சொல்லலாம். என்ன நிகழ்ச்சி என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது மக்காவிலிருந்து விரட்டப்பட்டு மதீனாவுக்கு போய் அங்க ஒரு ஆட்சியை நிறுவி ஒரு மாபெரும் ஆட்சித் தலைவராகி பிறகு விரட்டிவிட்ட மக்காவையும் கைப்பற்றி அங்கேயும் தன்னுடைய ஆட்சியை நிறுவி ஒரு பெரிய அந்தஸ்து அடைந்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் பயணத்தை நிறைவேற்றுவதற்காக மக்காவுக்கு போகிறார்கள். அது அவர்களுடைய கடைசி ஆண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய 63வது வயதில் நடக்கிற நிகழ்ச்சி இது. அதாவது அந்த நேரத்தில் எல்லாம் ரொம்ப பெரிய உச்சகட்டமான அதிகாரத்தையும் புகழையும் அடைந்திருந்தார்கள். அந்த மாதிரியான ஒரு நேரம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக மக்காவுக்கு சென்றிருக்கிற பொழுது அங்க என்ன என்று கேட்டால், அந்த தண்ணீர் விநியோகம் பண்ணக்கூடிய ஜம்ஜம் என்று அங்க ஒரு தண்ணீர் இருக்கிறது. இந்த ஜம்ஜம் கிணற்றில் இருந்து வருகிற மக்களுக்கெல்லாம் தண்ணீர் பிடித்து கொடுப்பது, அதுக்கப்புறம் வந்து பொதுவாக தாகத்தோடு வருகிற மக்களுக்காக தண்ணீர் புகட்டுவது, இந்த வேலைகளை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குலத்து குறைஷி குலத்தவர்கள் தான் செய்து வந்தார்கள். அதை வந்து இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய நேரத்தில் அப்பாஸ்ங்கிறவர் அந்த பொறுப்பை ஏற்று செஞ்சு கொண்டிருக்கிறார். அப்பாஸ் யாரு? நபிகள் நாயகத்துக்கு பெரிய தந்தை. அவர் அங்க தண்ணீர் பந்தல் அமைத்து யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு வந்திருக்காங்க இல்லையா, அப்ப அவர்களும் தண்ணீர் தேவைப்பட்டு தாகம் ஏற்பட்டு மற்றவர்கள் தண்ணீர் அருந்த அந்த நீர் பந்தலுக்கு வருவது போல அவங்களும் வர்றாங்க. ஒரு ஆள் அனுப்பி வாங்கிட்டு வான்னு கூட சொல்லாம மற்றவங்க எல்லாம் எந்த இடத்துல போய் தாகத்திற்கு தண்ணீர் பெற்றுக் கொண்டிருக்கிறார்களோ அந்த இடத்திற்கு வந்து தண்ணீர் கேட்டு வருகிறார்கள். வந்த உடனே அங்க அப்பாஸ் இருக்கிறாங்க, நபிகள் நாயகமுடைய பெரிய தகப்பனார் அங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, தன்னுடைய மகன் ஃபழ்ல் என்பவரை கூப்பிட்டு, நபிகள் நாயகம் தண்ணி கேட்கறாங்க, குடிக்க தண்ணி வேணும், அதனால நீ வீட்டுல உங்க அம்மாட்ட போய் நபிகள் நாயகத்துக்கு தண்ணீரை கொண்டு வா என்று அவர் சொல்கிறார் மகனிடத்துல. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இதை கொடுப்பா, இந்த தண்ணீர் எனக்கு கொடுங்க, எல்லாரும் குடிக்கிறாங்க இல்லையா, எல்லாருக்கும் எந்த தண்ணீர் வந்து நீங்க கொடுக்குறீங்களோ அதை எனக்கு கொடுங்க, எனக்குன்னு வீட்டுல ஸ்பெஷலா எடுத்துக்கொண்டு வர வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் மக்கள் அருந்துகிற அதே தண்ணீரையே கேட்கிறாங்க. அப்ப அவரு சொல்றாரு, அப்பாஸ் சொல்றாரு, நபிகள் நாயகத்துடைய பெரிய தகப்பனாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, இது எல்லாரும் வந்து கையை போட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த தண்ணீர்ல வந்து குடிக்கிற தண்ணீர்ல எல்லாரும் கையை போட்டு அள்ளுறதும் போறதுமா இருக்கிறாங்க, இந்த தண்ணீரை நான் எப்படி உங்களுக்கு தர முடியும், அதனாலதான் வந்து நான் வீட்டுல இருந்து எடுத்துட்டு வர சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுபடியும் மூணாவது தடவையாக, பரவாயில்லை நீ அதையே கொடு, எல்லாரும் எந்த தண்ணீரை குடிக்கிறாங்களோ அதுதான் நீ எனக்கும் கொடுக்கணும் என்று சொல்லி அந்த தண்ணீரை வாங்கி அவர்கள் அதை அருந்துறாங்க. இது ஒரு அந்த சம்பவம். அருந்து முடித்த பிறகு என்னன்னா ஜம்ஜம்ங்கிற அந்த கிணத்துக்கு நேரம் வர்றாங்க. அங்க வந்தா மக்கள்லாம் வந்து தண்ணீரை புகட்டுறதும் தண்ணீரை எடுத்துக்கிட்டு போறதும் அதுல வந்து பணியாற்றி கொண்டிருக்கிற வேலையில ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நல்ல வேலை செய்யறீங்க, நல்லா அந்த காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று சொல்லிட்டு, இப்ப நான் வந்து வர்றதுனால் நீங்கெல்லாம் இடம் விட்டு ஒதுங்கி விடுவீர்கள் என்று இல்லாவிட்டால் நானும் வந்து தண்ணீரை என் தோள்ல சுமந்து வந்து அந்த விநியோகிக்கிற பணியை செய்திருப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரெண்டு நிகழ்ச்சி இந்த இடத்தில் நடக்கிறது. இது சஹீஹுல் புகாரியில 1636வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. இதுல கவனிக்க வேண்டிய அம்சம் என்ன தெரியுமா? மக்கள் எல்லாம் ஒரு பொதுவான இடத்தில் வந்து தண்ணீர் அருந்துறாங்கன்னு சொன்னா அந்த இடத்துக்கு ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தினுடைய அதிபதியும் வந்து அருந்துவாரா? ஒரு மாபெரும் ஆன்மீக குருநாதராக இருக்கக்கூடியவரும் வந்து அந்த இடத்துல எல்லா மக்களோட கியூல நின்று கொண்டு நானும் உங்களை மாதிரி அந்த தண்ணீரை அருந்துவேன் அவர் அருந்துவாரா? ஒரு காலம் அருந்த மாட்டார்கள். யாரும் அருந்த மாட்டார்கள். அப்படியே வந்து அப்படி அருந்துவதா இருந்தா கூட என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஒரு ஆளை அனுப்பி, நம்ம போய் எப்படி மக்களோட மக்களா நிக்கிறது, ஒரு ஆளை அனுப்பி வாங்கிட்டு வர சொல்லி கூட அதை குடிச்சிருக்கலாம். வாங்கிட்டு வர சொல்லல, நமக்கு தண்ணி தேவை, மற்றவங்க எல்லாம் போய் எங்க போய் தண்ணீர் குடிக்கிறார்களோ அங்கெல்லாம் நாமளும் போய் குடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அங்க போய் தண்ணீரை கேட்கிறாங்க. அப்ப கேட்கும் பொழுது அந்த தண்ணீர் வந்து எல்லா மக்களும் குடிக்கத்தான் செய்யறாங்க. ஆனாலும் அந்த நபிகள் நாயகத்தை கொடுக்கிறதுக்கு தகுதி இல்லையே என்று அவர் நினைக்கிறார். எதனால் நினைக்கிறாரு? வர்றவங்க கையை போடுறாங்க, அப்படி பண்றாங்க, அது ஒரு சுத்தம் இல்ல, ஒரு பொதுவான தண்ணீர் தான் அப்படித்தானே இருக்கும். அந்த மாதிரியாக நினைத்துக் கொண்டு அவர் சொல்றார். நபிகள் நாயகம் கேட்கவே இல்லை அதை பத்தி. எல்லாருக்கும் உள்ளதை கொடுப்பா, எனக்கும் கொடுப்பா, நீ வீட்டுல வாங்கிட்டு வந்து சொல்ல போற, அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து பல பெரிய அதிசயமான ஒரு பண்பாடு. இந்த மாதிரியான ஒரு மக்களோட மக்களாக தம்மை கலந்து கொண்டு ஒரு சபையில் இன்னைக்கு பார்க்கிறோம். ஒரு பெரிய ஒரு மார்க்க ரீதியான ஒரு சபையா இருந்தா கூட அந்த சபையில என்ன செய்யறாங்க, தலைவர்களுக்கெல்லாம் தனியான ஒரு உணவு கொடுக்குறாங்க, சாதாரண மக்களுக்கு வேற ஒரு உணவு கொடுக்குறாங்க, மார்க்க அறிஞர்கள் சொன்னா அவங்களுக்கு சிறப்பு உணவு கொடுக்குறாங்க, மற்ற மக்களுக்கு வந்து சாதாரண உணவு கொடுக்குறாங்க. அதுல வந்து பிரமுகர்களா இருந்தார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் சிறப்பான சாப்பாடு ஏற்பாடு பண்றாங்க. ஒரு சபையிலேயே, ஒரு கல்யாண சபையில, ஒரு நல்ல விஷயத்துக்கு நடக்கக்கூடிய சபையில, ஒரு பொதுவான ஒரு மார்க்க சம்பந்தமான மாநாடு நடத்தக்கூடிய சபைகள்ல எல்லாம் நம்ம பார்க்கிறோம். எல்லா மக்களுக்கும் அதே சாப்பாடையா கொடுக்குறாங்க, எல்லா மக்களும் அந்த உணவையா சாப்பிடுறாங்க, அந்த மக்கள்லாம் போய் சாப்பிடுற மாதிரியா எல்லாரும் சாப்பிடுறாங்க. நீங்க பாருங்க, கவனிச்சு பாருங்க. எந்த சங்கத்திலையும் எந்த கட்சியிலையும் எந்த மார்க்க மீட்டிங்கிலையும் இப்படியான ஒரு அம்சத்தை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தலைவர்களை எல்லாம் விட மற்ற எல்லா வகையிலும் உயர்ந்த ஒரு அந்தஸ்தை பெற்றிருந்த நிலையில நமக்குன்னு ஒரு சபையில சிறப்பு ஏற்பாடு வேணாம், பல மக்கள்லாம் நம்ம வீட்டுல தான் நம்முடைய சிறப்பு ஏற்பாடுகளை கவனிச்சுக்கணுமே தவிர பொதுவான இடங்களுக்கு வந்துட்டோம்னு சொன்னா ஒருவருக்கு என்னவோ அதுதான் நம்ம எல்லாருக்கும் எடுத்துக்கொள்ளணும், அப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும். இந்த பண்பாடு சிறந்த பண்பாடு என்று நம்மளும் சொல்லுவோம். வாழ்க்கையில கடைபிடிக்கிறோமா அல்லது பெரிய பெருந்தனக்காரர்களும் அறிஞர்களும் பதவி பெற்றவர்களும் அப்படி நடந்து கொள்கிறார்களான்னு பார்த்தா நடந்து கொள்ள முடியல. அப்ப தலைவர்களுக்கு தனி சாப்பாடு, தொண்டர்களுக்கு தனி சாப்பாடு, அதுலேயே தலைவர்களையே பல வெரைட்டிகளை பிரித்து வைத்து சாப்பாடு கொடுக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பண்பாடு, இந்த பெருந்தன்மை, என்ன புகழ் இதுல அவர் கிடைக்குது பாருங்க. என்ன புகழ்? ஒரு தண்ணி எடுத்துட்டு வாப்பான்னு சொல்ற புகழை கூட ஒரு விரும்பலையங்க. புகழுக்காக வேண்டி இந்த மாதிரி நான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி ஒரு கூட்டத்தை சேர்த்து நம்மளை எல்லாரும் பாராட்டுவாங்க, நம்ம சொல்லு கேட்கிற ஆள் கூட்டத்தை சேர்க்கலாம்னு நினைச்சு இருந்தா ஒரு தண்ணி எடுத்துட்டு வான்னு நம்ம சொல்ல மாட்டோம். நான் சொல்லுவேன், நீங்க சொல்லுவீங்களா? அதை சொல்ல மாட்டேங்கிறாங்களே இவங்க. தனக்கு ஒரு தண்ணீர் எடுத்து வான்னு கூட சொல்லாம ஒரு சபையில் அப்படியெல்லாம் தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளக்கூடாது. பொதுவாக எல்லாரும் கூடுகிற சபையில நம்ம இடத்துல நம்மளை அந்த நம்ம வீடுகளில் நம்ம கௌரவத்தை காட்டிக்கிற முடியுமே தவிர பொதுவான இடங்கள் அப்படி நடக்கக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் நிலைநாட்டுறாங்க. அதுக்கடுத்து என்ன, இந்த ஜம்ஜம் தண்ணியை கிணத்துல இறங்கி எடுத்துக்கிட்டு வந்து மக்களுக்கு விநியோகிக்கிற வேலை ஒரு நல்ல வேலை. அந்த வேலையை எல்லாரும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சில சகோதரர்கள் சில தொண்டு உள்ளத்தோட செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அங்க போனா நபிகள் நாயகம் இறங்கி எடுக்க போறாங்கன்னு வைங்க, எல்லாரும் அதை ஒதுக்கிட்டு தாங்கள் வந்து ஒதுங்கி கொண்டு அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்துருவாங்க. எனக்கு நீங்க முன்னுரிமை தருவீங்கிறதுக்கு தான் நான் இறங்கலே தவிர, இல்லைன்னா நானும் என் தோளில் வைத்து சுமந்து கொண்டு